Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி Empty land, காலி மனை, Resale property. Sithalapakkam on மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற நாகலட்சுமி நகரில் அமைஞ்சிருக்கிற லேஅவுட் தான். அதுலேயே ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாக்ஸ் டைப் ப்ராப்பர்ட்டி.
இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம்.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நாற்பதுக்கு நாற்பதுங்கிற ப்ராப்பர்ட்டி டைமென்ஷனுடைய அளவு, ஃப்ரண்டேஜ் நாற்பது, இதனுடைய நீளமும் நாற்பது, ஆயிரத்தி அறுநூ அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃபேஸிங் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் சைஸ் வந்து ரோடு கொடுத்துருக்காங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. Sithalapakkam நீங்கள் எந்த லேஅவுட் எடுத்துக்கிட்டாலுமே குறைஞ்சது ஐயாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் லேஅவுட் ப்ரைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் பாக்ஸ் டைப்பில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் சிஎம்டிஏ அப்ரூவ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம். ஒரு லோன் எலிஜிபிலிட்டி ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி கிளியர் டைட்டில் டாக்குமெண்டேஷனில் அமைஞ்சிருக்கு. கமர்ஷியல் சப்போர்ட், டிரான்ஸ்போர்ட் சப்போர்ட் அப்படின்னு உங்களுக்கு சகல வசதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான அருமையான இடமா இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், சித்தாலப்பாக்கத்தில் தண்ணி பிரச்சனை ரெண்டு வகையிலுமே இருக்காது. நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி வகையிலுமே எந்த பிரச்சனையும் இருக்காது. மழை பெஞ்சு தண்ணி நிற்கிற சீக்வன்ஸுமே சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இருக்காது. அவ்வளோ அழகான ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. எந்த ஒரு என்ஓசியும் இல்லாத ஒரு லேஅவுட்டில் நாகலட்சுமி நகர் இருக்குது. நீங்கள் தாராளமாக லோன் அப்ரூவல் போகலாம், பில்டிங் அப்ரூவல் போகலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் சொல்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நாகலட்சுமி நகர் அப்படிங்கிறது அரசான்கழனிக்கும் Sithalapakkam சென்ட்ரு மீடியமில் இருக்கிற ஒரு லேஅவுட்டாக ஒரு ஏரியாவாக இருக்குது. நீங்கள் ஏரியாவுடைய உட்பக்கம் வழியாகவே வந்து Sithalapakkam ஆன் மெயின் ரோடு வழியாகவும் வெளியேறிடலாம், அரசான்கழனி மெயின் ரோடு வழியாகவும் வெளியேறிடலாம். கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் ப ப பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து சோழிங்கநல்லூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதிலேருந்து நீங்கள் வந்து நாவலூர், கேளம்பாக்கம், தாழம்பூர் கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். இந்த பக்கமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா madambakkam, pallikaranai, velacherry, அப்படியே வேளச்சேரி மெயின் ரோட்லேருந்து தாம்பரம் வரைக்குமே நீங்கள் கனெக்டிவிட்டி பண்ணிக்கிறக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பரும் இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் கேட்டுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இடம் உங்களுக்கே பிடிச்சிருக்கு, டேரெக்டாக மீட்டிங் வேணும் அப்படின்னா சைட் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த லொக்கேஷன், அந்த லொக்காலிட்டி எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாகவே நம்ம மீட்டிங் கொடுத்துடலாம். தொடர்ந்து commercial property, individual property, Resale property அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸோடைய ப்ரொமோட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு, Y T property சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தொடர்ந்து இதே மாதிரியான அப்டேட் வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Y T ப்ராப்பர்ட்டிஸில் இருந்து யாசர் தாரிக்.